எண்ணமும் எடையும். இதென்ன இப்படி கனக்கிறது? எண்ணங்களுக்கு எடையுள்ளதா எனும் கேள்விக்கு விடையுள்ளதா? கண்டத்திய பாவங்களின் கணக்கொரு கணம், நாவால் சொல்லிச் சேர்த்த பாவச் சுமையொரு கணம், செயல்களால் சேர்ந்ததும் செய்ய முயல்தலால் சேர்த்ததும் நனவினில் சேர்த்ததும் கண்ட கனவினில் சேர்ந்ததும் கேட்காமல் தேடி வந்த கேளிக்கை கலை கூத்தென செவி சேர்த்த பாவங்கள் சிந்தையில் கணம் கூட்ட, வயல்வெளி விளைக்கும் நெல்லுடன் இயல்பென விளையும் புல்லென பொதியாக கூடிப்போய் பாவம் விதியாகி கனக்கிறதே. மூட்டையின் முனைகளின் ஓட்டைகள் வழியாக நன்மைகள் நழுவிவிட தங்கிய பாவங்கள் தொங்கிய கழுத்தில் இப்படி கனக்கிறதே. அடுத்தவர் வாழ்க்கையை கெடுத்தவர் அல்லர், நாம் கனியிருப்பக்காய் கவர்ந்தவரும் அல்லர். தெரிந்தே பாவம் செய்ய தேர்ந்தவரல்லர், நாம் புரிந்தே பிறர்க்கு தீங்கு புரிந்தவரும் அல்லர். முன்னிலை மனிதரை சகிக்கின்ற தன்மை பாவமின்றி படற்கை மக்களுக்கும் பலவற்றையும் பகிர்பவர். எத்துணை பலம் கொண்டு இறுக்கி பிடித்தாலும் எண்ணப்பறவை இழுத்து வந்த இன்பத்தில் இழையோடிய பாவங்கள், நடந்து செல்லும் பாதையில் மிதிபட்டு சாகும் விதி முடிந்த நுண்ணுயிரை கொலை செய்த பாவங்கள், கனம் குறைக்க வேண்டி மனம் தினம் செய்யும் பிரார்த்தனைகள் எண்ணத்தின் எடை குறைப்பதாய் உணர்வு. எனினும் எண்ணங்களுக்கு எடை உண்டு. தூய எண்ணங்கள் இலேசானவை, தீய எண்ணங்களே கனமானவை. கை சேதம் அறியும் முன் கரை சேர்வேனா? இல்லை கனம் கூடி கனம் கூடி விடையறியா கேள்விகளை உன்முன் எதிர்கொள்வேனா இறைவா? கை சேதம் அறியும் முன் கரை சேர்வேனா? இல்லை கனம் கூடி கனம் கூடி விடையறியா கேள்விகளை உன்முன் எதிர்கொள்வேனா இறைவா? எழுதி வாசித்தது சபீர் அஹ்மது அபுஷாஹ்ரூக்.